Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சோட்டா படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் யூடியூப்பில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னென்னா, படத்தோட ஹீரோ செய்யாத குற்றத்துக்காக ஜெயிலில் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காரு. ஜெயில் தண்டனை முடிஞ்சதுக்கப்புறம் வெளியே வராரு. வெளியே வந்து செய்யாத குற்றத்துக்காக தன்னை ஜெயிலுக்கு அனுப்புனவங்களையும் தன்னோட அக்காவை கொலை பண்ணவங்களையும் பழி வாங்கணும்னு நினைக்கிறாரு. அந்த சமயத்தில் ஹீரோவோட ஃப்ரெண்டு ஹீரோவை ஒரு கொரியர் கம்பெனியில் வேலைக்கு சேர்த்து விடுறாரு. இவரும் அந்த கொரியர் கம்பெனியில் வேலையை பார்த்துட்டு அவரோட லைஃப்பை ரன் பண்ணிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் ஹீரோவோட அக்காவை கொன்னது யாருன்னு ஹீரோவுக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோவோட அக்காவை கொன்னது யாரு, எதுக்காக கொன்னாங்க, ஹீரோவை ஜெயிலுக்கு அனுப்புனது யாரு, இது எல்லாத்துக்கான விடை தான் இந்த படத்தோட மொத்த கதையே. இந்த படத்தை சிரஞ்சீவி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் சஞ்சீவி, பிக் பாஸ் பூர்ணிமா, விவேக் பிரசன்னா, சம்பத் ராம் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ப்ளஸ் படத்தோட ஹீரோவான சஞ்சீவி நல்லா நடிச்சிருக்காரு. பூர்ணிமா அவங்களுக்கு கொடுத்த ரோலை நீட்டாக பண்ணியிருக்காங்க. படத்தில் அக்காவுக்கும் தம்பிக்குமான ரிலேஷன்ஷிப் சூப்பராக இருக்குது. படத்தோட பிஜிஎம் ஓகேவாக இருக்குது. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்குது. படத்தில் பூர்ணிமாவோட லவ் போர்ஷன் ஓரளவு ஓகேவாக இருக்குது. மற்றபடி இந்த படத்தில் ப்ளஸ்ன்னு சொல்ல எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், இந்த மாதிரியான ரிவெஞ்ச் ஸ்டோரி நம்ம ஏற்கனவே பார்த்து சலிச்சு போன அதில் பழைய ஸ்டோரியாக இருக்குது. படத்தில் புதுசாக எந்த ஒரு சுவாரஸ்யமும் இல்லை. படத்தோட கிளைமேக்ஸும் எந்த ஒரு இம்பேக்டும் கிரியேட் பண்ணல. ஏதோ படத்தை முடிக்கணும்னு ஒரு கிளைமேக்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. படத்தில் ட்விஸ்ட்டு சஸ்பென்ஸ்னு எதுவுமே இல்லை. படம் ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால படம் பார்க்க போரிங்காக இருக்குது. படத்தில் ஹீரோவோட கேரக்டரையும் பூர்ணிமாவோட கேரக்டரையும் தவிர மற்ற எந்த கேரக்டர்ஸுமே சரியாகவே டிசைன் பண்ணல. படத்தில் உள்ள வில்லன் கதாபாத்திரம் ஸ்ட்ராங்காக இல்லை. அவங்கெல்லாம் வில்லன் சொன்னால் குழந்தைங்க கூட நம்பாது, அந்தளவுக்கு இருக்குது. மொத்தத்தில் அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டால் ஒரு பிலோ அவரேஜான ஆக்ஷன் ட்ராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் யூடியூப்பில் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.